என்ன விளையாடுறியா? முருகனை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? என் காதலும் தாபமும் இன்னும் தீரல, என்னோட வயிற்று பசியை தீ என்ன சிவனடியார் வேஷத்துல இருக்க, இந்த பேச்சு பேசுற, தள்ளாடுற வயசுல பேசுற பேச்சாது, அப்படியே கரம் சேரு அப்படின்னு சொல்லிட்டு. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம போன எபிசோட்ல முருகன் வேங்கை மரமா மாறினதை பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றத இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இதுதாங்க ஃபைனல் எபிசோட். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். போன கதையில எங்க வரைக்கும் பார்த்தோம்? முருகன் வேங்கை மரமா மாறி இருந்தாரு, அது வரைக்கும் பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் இப்ப கண்டினியூ பண்றேன். முருகன் வந்து வேங்கை மரமா மாறி இருந்தாரு. அப்ப valli அவங்க அப்பா இந்த வேங்கை மரத்தை பார்த்துட்டு இது ரொம்ப அமானுஷ்யமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்ட பார்த்தாரு. அவங்களுடைய ஒரு ஆளை வச்சு வெட்டவும் செஞ்சாரு. அப்படி அந்த ஆளு ஓங்கி அந்த இடத்துல ஒரு வெட்டு போட்டதும் அந்த இடத்துல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த வள்ளியுடைய அப்பாவுக்கு மிகவும் ஆச்சரியமா ஆயிப்போச்சு. என்னடா இது ரத்தம் வருதே, ஐயோ ஒருவேளை இது தெய்வ மரமா இருக்குமோ, நாம தான் தெரியாம வெட்டிட்டோமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டாரு. அப்புறம் என்ன நினைச்சாரோ தெரியல, எனக்கு வந்து இந்த மரம் அமானுஷ்யமா தெரியல, இது வந்து ஏதோ வள்ளிக்கு பாதுகாப்பா இருக்கிற மாதிரிதான் தோணுது, சரி அது அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வள்ளியும் அவங்களுடைய குடிலுக்கு போயிட்டாங்க. valli குடிலுக்கு போனதுக்கப்புறம் இப்ப அதே வேடன், அதாவது முருகன் தான் வேடனா வந்திருப்பாரு. இப்ப அதே வேட ரூபத்துல முருகன் அங்க வந்து வள்ளியை கூப்பிடுறாரு. valli வெளியில வந்து பார்த்தா முருகனோட தோள் பட்டையில வெட்டுக்காயம் இருக்கு, அதுல இருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இதை பார்த்த வள்ளிக்கு ரொம்பவுமே பதட்டமாயிருச்சு. அவங்க உடனே போய் அங்கிருந்து மூலிகை எல்லாம் பிச்சுட்டு வராங்க. பிச்சுட்டு வந்து அந்த காயத்துக்கு மருந்தும் போடுறாங்க. valli மருந்து போட போட முருகனுக்கு அது ரொம்ப சுகமா இருக்குது. முருகன் valli பார்த்து கேக்குறாராம், ஏன் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற, நான் அழகா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாராம். அப்ப valli தலை குனிஞ்சுக்கிட்டே, இல்ல என்னுடைய பிறவியே முருகனை அடையிறது தான், முருகனுக்காக தான் நான் தவம் இருக்கிறேன், அதனால என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். இதை கேட்ட வேடன் சத்தமா சிரிக்கிறாராம். என்ன விளையாடுறியா, முருகனை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா, இதெல்லாம் நடக்கிற கதையா, எங்கேயாச்சும் சாமி வந்து மனுஷனை கல்யாணம் பண்ணுமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு valli, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கு தெரியுமா, சாமி கண்டிப்பா வருவாங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க, இது மேல இதை பத்தி பேசாதீங்க, இங்கிருந்து போங்க, யாராவது வந்தாங்கன்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்களாம்.
உடனே அந்த வேடனும் வள்ளிக்கிட்ட பேச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு valli பின்னாடி போனாராம். அப்பன்னு பார்த்து அவங்க அப்பா, அதாங்க வள்ளியோட அப்பா, திரும்பவும் வந்தாராம். என்னன்னா வள்ளிக்கு சாப்பிட்றதுக்கு தேனு, தினை மாவு, பலாப்பழம், மாம்பழம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வேகமா valli பார்க்க அவங்க ஆட்களோட பறை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தப்பட்டம் அடிச்சுக்கிட்டு வந்தாராம். இதை பார்த்த valli பயந்து போய் அந்த வேடனை ஒளிய சொல்றாங்களாம். இவரும் ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம். இப்ப அவங்க அப்பா வந்துட்டு வள்ளிக்கிட்ட, என்னம்மா பண்ற, இந்தா உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாராம். வள்ளியும் அதை சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிறாங்களாம். ஆனாலும் வள்ளியோடைய முகத்துல பதட்டமா இருக்கு. ஆனா உண்மையாலுமே நம்பிராஜன் வந்து valli யார்கிட்டயோ பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டாரு. அவருக்கு வள்ளியோட பின்புறம், அதாவது முதுகு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு, முன்னாடி இருந்த முருகன் தெரியல. இருந்தாலும் அதை சூட்சமா மனசுல வச்சுக்கிட்டு வள்ளிட்டு நல்லா பேசுறாரு. அப்படியே நம்பிராஜன் கேட்கவும் செய்யறாரு, ஆமா யார்கிட்டயா பேசிட்டு இருந்தியா, ஆனா இங்க உன் தோழிகள் யாருமே இல்லையேமா அப்படின்னு. அதுக்கு valli சொல்றாங்க, இல்லப்பா நான் சும்மா அந்த காக்கா குருவிங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. இல்லையே, ஒரு ஆள் அரவம் தெரிஞ்சிச்சே. அது ஒண்ணும் இல்லப்பா, உங்களுக்கு அப்படி தோணி இருக்கும். உம் சரிம்மா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிராஜா அங்கிருந்து போக பார்த்தாராம். இருந்தாலும் அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சாம். எல்லா இடத்தையும் சுத்தி சுத்தி பார்த்தாராம். அப்ப அங்க ஒரு சிவனடியார் நின்னுகிட்டு இருந்தாராம். அவர் வந்து valli நோக்கி வந்துகிட்டு இருந்தாராம். ஓ, நீ இவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தியா, அது சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்டாராம். இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு valli ஏதோ சொல்லி சமாளிச்சாங்களாம். அதுக்குள்ள அந்த சிவனடியார் நெருங்கிட்டாராம். அந்த சிவனடியாரை பார்த்தோன்னே நம்பிராஜன் அவர் காலில் விழுந்து வணங்கினாராம். வணங்கிட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாராம். எனக்கு ரொம்பவுமே பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். உடனே valli அவருக்கு தேனும் தினைமாவும் பிசைஞ்சு கொடுப்பாங்களாம். இப்ப தெரியுதா முருகனுக்கு ஏன் தேனும் தினைமாவும் அவ்வளவு பிடிக்குதுன்னு? அதை பிசைஞ்சு கொடுத்தோன்னே அந்த சிவனடியார் வேஷத்துல இருக்கிற முருகன் அதை வாங்கி மெதுவா சாப்பிட்றாரு. அப்புறம் சாப்பிட்டுட்டு தாகம் எடுக்கிற மாதிரி சொல்றாரு. கூடவே அவருக்கு விக்கலும் வந்துருது. அதை பார்த்த நம்பிராஜன் தண்ணி கொண்டு வர சொல்லி அவங்க ஆட்கள்கிட்ட சொல்றாங்க. ஆனா இவர் வேணும்னே ஒரு திட்டம் போட்டு அங்க தண்ணியே இல்லாத மாதிரி பண்ணிடுறாரு. எல்லா இடத்துலயும் வள்ளியும் போய் தொலாவுறாங்க, நம்பிராஜனுமே போய் தொலாவுறாரு. ஆனா எங்கேயுமே யாருக்குமே தண்ணி கிடைக்கல.
சரி, இப்ப இந்த நம்பிராஜன் என்ன சொன்னாரா, valli இந்த பக்கத்து குளத்துல தண்ணி இருக்கும், நீ நம்ம சாமியை கூட்டிட்டு போய் தண்ணி குடிக்க வை, பாவம் ரொம்ப தாகம் எடுக்குது, அதுவும் இல்லாம விக்கல் வேற தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் அந்த சிவனடியார், அதாவது முருகன் சிவனடியாரா மாறி வந்திருக்காரு, அதாவது ஒரு வயசான தோற்றத்துல அவங்கள கூட்டிக்கிட்டு இப்ப குளத்துக்கு போடுறாங்க. குளத்துக்கு போயிட்டு valli தண்ணி மொண்டு மொண்டு கொடுக்குறாங்க. அதை அவரும் குடிக்கிறாரு. நல்லா திருப்தியா குடிச்சு முடிச்சிட்டாரு. இப்ப valli கேக்குறாங்களா, உங்க தாகம் தீந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த சிவனடியார் சொல்றாராம், என்னுடைய பசி தாகம் தீர்ந்து போச்சு, ஆனா என் காதலும் தாபமும் இன்னும் தீரல, என்னோட வயிற்று பசியை தீர்த்துட்ட, இப்ப என்னோட உடல் பசியும் காதல் பசியும் தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாராம். இதை கேட்ட வள்ளிக்கு செமையா கோவம் வந்திருக்கான். என்ன சிவனடியார் வேஷத்துல இருக்க, இந்த பேச்சு பேசுற, தள்ளாடுற வயசுல பேசுற பேச்சாது அப்படின்னு சொல்றாங்களாம். உடனே அவர் வள்ளியுடைய கையை புடிச்சிடுறாராம். valli அவர் கையை உதறி விட்டுட்டு வேகமா முன்னோக்கி வந்துடுறாங்களாம். இதெல்லாம் பார்த்த முருகன், என்னடா இது, நம்ம காதல் கை கூட மாட்டேங்குதே, இதுல இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ சிக்கல் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நினைச்சாராம். அப்புறம் என்ன சரி நினைச்சாரோ தெரியல, அவரு ஒரு யோசனை பண்ணாராம். எதா இருந்தாலும் நம்ம முத பிள்ளையார வணங்கணும், நம்ம அண்ணனான கணபதிய நம்ம வணங்கவே இல்லை, அவரை வணங்கிட்டு வந்திருந்தா நமக்கு இவ்வளவு தாம் தடங்கள் வந்திருக்காது, நம்ம காதல் கை கூடுறதுலயும் இவ்வளவு தாமதம் வந்திருக்காது அப்படின்னு யோசிச்சுட்டு இப்ப என்ன பண்ணாராம், அவருடைய அண்ணனான கணபதிய கும்பிட்டாராம். இப்ப கணபதி, அதாவது நம்ம vinayagar, ஒரு யானையா மாறி அந்த கையை தள்ளி விட்டுட்டு போயிட்டு இருந்த valli முன்னாடி வந்து நின்னாராம். அந்த யானையை பார்த்துன்னு valli கத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த யானையும் வள்ளிய துரத்த ஆரம்பிச்சிருச்சாம். இப்ப valli வேகமா ஓடி அந்த சிவனடியார் கிட்ட வந்துட்டாங்களாம். வந்துட்டு அவருடைய தோல்ல சாஞ்சிட்டு, ஐயோ என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யானை யானை அப்படின்னு கத்துறாங்களாம். வள்ளியுடைய கரங்கள் முருகன் மேல பட்டதும் முருகன் தன்னுடைய சுய உருவமான ஆறுமுக உருவத்தை வள்ளிக்கு காட்டுறாரு. அதை பார்த்தோம் தான் வள்ளிக்கு புரிஞ்சுச்சான், இத்தனை நாளா நம்ம பின்னாடி வந்தது நம்ம முருகன் தான் அப்படின்னு உணர்ந்துட்டாங்களாம். உடனே வள்ளியும் அவர் காலில் விழுந்து வணங்குறாங்களாம். valli, நீ காத்திருந்ததெல்லாம் போதும், இனிமே என்னுடைய கரம் சேரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கையை நீட்டினாராம். வள்ளியும் அவரோட கையை புடிச்சிட்டாங்களாம். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து விநாயகருக்கு நன்றி சொன்னாங்களாம்.
அதாவது யானையா நின்றுட்டு இருந்தார்ல, அதை வந்து murugan வந்து வள்ளிக்கிட்ட சொல்லியிருப்பாரு. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து விநாயகருக்கு நன்றி சொல்றாங்க. இப்படியே முருகனுடைய உண்மையான உருவம் தெரியும். valli அவரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் தினமும் காதலிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதுல ஒரு பெரிய திருப்பம் என்ன அப்படின்னா, நம்ம valli நம்ம valli அந்த பயிரெல்லாம் காவல் காக்க வந்தாங்கல்ல, அந்த காலம் முடிஞ்சு போச்சு. அறுவடை காலம் வந்துருச்சு. இனிமே valli அவங்க வீட்டுக்கு போயாகணும், காட்டுல இருக்க முடியாது. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய சோகமா இருந்துச்சு. அதை murugan கிட்டேயே சொன்னாங்க. இதை கேட்ட murugan, சரி ஒண்ணும் கவலைப்படாத, பாத்துக்கலாம், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாராம். அவங்களும் வீட்டுக்கு போனாங்களாம். வீட்டுக்கு போன வள்ளியால முருகனை பார்க்க முடியல, அவர்கிட்ட பேச முடியல அப்படின்ற ஏக்கத்திலேயே அவங்களுக்கு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சாம். இதை பார்த்த வள்ளியோட அம்மா, என்னன்னு தெரியலையே, என் புள்ள இப்படி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறா, என்ன பண்றது, நம்ம எங்கேயாவது போய் கட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு murugan கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அங்க தாயத்தை கட்டிக்கிட்டு கூட்டிட்டு வந்தாங்களாம். அப்புறம் valli அப்படியே வந்து நாட்களை ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே இருந்துச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு வள்ளிக்கு அவங்க அப்பா கல்யாணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாராம். அதனால மாப்பிள்ளையும் வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்தாராம். இதை வந்து பார்த்த வள்ளிக்கு மனசு தாங்கலையாம். அப்படி கதறி கதறி முருகனுடைய பொம்மைக்கு முன்னாடி, அதாவது அவங்க வீட்டுல வச்சிருப்பாங்க ஒரு சிலை, அதுக்கு முன்னாடி போய் அழுதாங்களாம். அழுது அழுது கண்ணீர் மல்க அந்த கண்ணு தண்ணியே வத்தி போச்சாம். வள்ளியுடைய காதல் மட்டும் வத்தல. அந்த அளவுக்கு valli வந்து அழுதாங்களாம். அப்படியே அவங்களோட கண்ணு தண்ணி அந்த சிலையோடைய காலை அபிஷேகம் பண்ணுச்சான். அது அது மட்டும் வந்து ஒரு ஆறு மாதிரி ஓடிச்சான் அப்படின்னு ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாங்க. அப்படி ஒரு கண்ணு தண்ணி வடிச்சு valli அவ்வளோ ஒரு சோகத்துல அழுதாங்களாம். இவ்வளோ தூரம் valli சோகத்துல அழுகும் போது murugan பார்த்துட்டு கம்முன்னு இருப்பாரா? வந்துட்டாருங்க. உடனே வந்து வள்ளிய அங்கிருந்து கூட்டிக்கிட்டு ஓடுறாரு வீட்டை விட்டு. உடனே வள்ளியோட ஆட்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? யாரோ ஒருத்தர் வந்து நம்ம குலத்து பொண்ணை வந்து இப்படி கூட்டிட்டு ஓடுறானே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா எல்லாரும் கம்பும் வில்லும் எடுத்துக்கிட்டு அவங்க பின்னாடி துரத்துறாங்களாம். முருகனும் வள்ளியும் ஓடுறாங்க, பின்னாடி எல்லாம் துரத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல எல்லாரும் அம்பு விடுறாங்க. அந்த அம்பு வந்து murugan மேலேயே பட்டுருதுங்க. அந்த murugan மேல அம்பு பட்டதும் முருகனுடைய சேவல் அங்க வந்து பயங்கரமா கர்ஜிக்குது. அந்த கர்ஜனையை கேட்டுட்டு எல்லாருமே அப்படியே இறந்து போயிடுறாங்க.
இதை பார்த்த valli கத்தறி அழுகுறாங்க. ஐயோ, என்னுடைய குளத்துல இருக்கவங்களாம் இப்படி இறந்துட்டாங்களே, முருகா தயவு செஞ்சு எனக்கு அவங்களோட உயிரை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி முருகனோட காலில் விழுந்து அழுகுறாங்க. கரெக்டா அந்த நேரம் நாரதர் அங்க வராரு. வந்து முருகன், ஏன்னா முருகன் வந்து ரொம்பவுமே உச்சக்கட்ட கோவத்துல இருக்காரு. அவரை யாராவது அடிச்சிட்டாரு அப்படின்னா எப்படி கோவம் வரும், அந்த மாதிரி பயங்கரமான உச்சக்கட்ட கோவத்துல இருக்காரு முருகன். அவரு கோவத்துக்கு முன்னாடி வள்ளியோட அழுகையெல்லாம் எடுபடவே இல்லை. அதனாலதான் அங்க நாரதர் வராரு. நாரதர் வந்து முருகனை தனி மாதிரி சொல்லிட்டு எடுத்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணுங்கிறவ அவங்க அப்பாவுக்கு உரியவள், முறைப்படி அவளை கன்னியாதானம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அவ அவளுடைய மணவாளனுக்கு உரியவள். நீ பண்றது தப்பு. ஒரு பொண்ணு நீ அவங்க வீட்டுல இருந்து கூட்டிட்டு வரும்போது அவங்க அம்மா அப்பா அவளை சந்தோஷமா அனுப்பி வைக்கணும். இப்படி கண்ணீரும் கம்பளையுமா இல்லை. அதனால உடனே வள்ளியுடைய வீட்டுக்கு போய் முறைப்படி பொண்ணு கேளு, முறைப்படி கல்யாணம் பண்ணி நீ வள்ளியை கூட்டிட்டு வா, அதுதான் நல்லது, பண்பாடும் கூட அப்படின்னு சொல்றாரு. உடனே முருகனும் அவருடைய அறிவுரையை ஏத்துக்கிட்டு நாரதர்கிட்ட வணங்கிட்டு நம்பிராஜனை நோக்கி போறாரு. போயிட்டு இந்த மாதிரி நான் தான் வந்து வள்ளியை காதலிச்சேன், நான் தான் வள்ளியை கூட்டிட்டு போனேன், அப்ப உங்களோட ஆட்கள்லாம் என் மேல அம்பு விட்டுட்டாங்க, நான் தான் அவங்கள உயிர் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்பிராஜன் முருகனுடைய காலில் விழுந்து வணங்குறாரு. நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. வள்ளியும் அழுகுறாங்க. இதை பார்த்த முருகன் வள்ளியுடைய நிபந்தனையை ஏத்துக்கிட்டு அந்த சொந்தக்காரங்க, அதாவது வள்ளியை துர முருகன் கூட்டிட்டு போகும்போது பின்னாடி துரத்திட்டு வந்தாங்க பாத்தீங்களா, இறந்து போயிட்டாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய உயிரை அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறாரு. எல்லாருமே உயிர் பெற்று எந்திரிச்சிடுறாங்க. அப்புறம் என்ன, வள்ளிக்கும் முருகனுக்கும் ஒரு சுப தினத்துல கல்யாணம் நடந்து முடியுது. இதோட இந்த வள்ளி முருகன் காதல் கதை முடியுது. இந்த மாதிரி காதல் கதை உங்களுக்கு பிடிக்கும்னா புராண கதைகள்ல காதல் கதைகளை நான் அதிகமா வந்து ஸ்டோரிஸ்ல போடுறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்ல இதை பத்தின உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.